ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு நம்ம சூப்பரான சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக ஒரு பொழு பொழுப்போட ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது. இது நான் வறுத்த ரவை தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் நெய் லேசாக போட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து பரங்கி பழ விதை, அந்த பம்கின் சீடுன்னு சொல்கிறாங்களோ அது வந்து வச்சுருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. மூணு ஏலக்காய் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். சுக்கர் வச்சுருக்கேன், நெய் இருக்குது. நம்ம அதை எப்படி செய்யலான்னு முதல்ல பார்க்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். இப்போ இதில் சேமியாவை போட்டுடலாம். இது நான் வறுத்த சேமியா தான் வச்சுருக்கிறேன். ஒரு கப் சேமியா அமி அமுத்தி வச்சுருக்கிறேன். இதை ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இது வறுத்தது தான். ஒரு கப்புக்கு நம்ம அரை கப்பு சுகர் போட்டால் போதும். இது நமக்கு நல்லா வறுவட்டுருச்சு. இதை அப்படியே எடுத்துக்கலாம். சும்மா ஒரு அஞ்சாறு பெரட்டு பெரட்டுனா போதும். ரொம்ப நேரம் கருக கருகி போயிடும். அதனால சும்மா நாலு பெரட்டு அப்படியே நம்ம எடுத்து விட்டோம்னா அதுவே இது சூடேறிக்கும். அவ்வளோதான். நெய்யில் நம்ம சூடேறிக்கிறதுக்கு தான் இது பண்ணுறது. கொஞ்சம் உடச்சிக்கிறதுனா நீங்கள் உடச்சிக்கோங்க. நான் அது அகலமானதுங்கிறதுனால நான் ரொம்ப உடைக்கலை. இதை அப்படி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சேமியாவை இதில் வறுத்ததை இதில் கொட்டி வச்சாச்சு. இப்போ நமக்கு இதுக்கு வந்து ஒரு கப் சேமியாவுக்கு ஒன் ஒன்றே முக்கால் கப்பு த தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றே முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப்பு தண்ணி, முதல்ல ஒரு கப்பு, இப்போ முக்கால் கப்பு இதை அதை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம மூணு ஏலக்காயை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுக்கலாம். அந்த காய் தான் அதை நம்ம வந்து அதில் முதல்ல போட்டால் தான் அந்த காயில் உள்ள அந்த தோலில் உள்ள வாசனை வெந்து நல்லா ஊறி அந்த தண்ணியோடு வெந்து கொதிக்கிற போது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். பொடியாக இருந்தால் நம்ம முன்னாடியே போட்டுக்கலாம். நம்ம அந்த தோலோடு போடுறது ஒரு வாசனை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு இதுக்கு வந்து நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்குள்ள ஃபுட் கலர் இதில் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அந்த ஏலக்காயெல்லாம் முன்னாடியே போடணும்ல, முன்னாடி போடணும். இந்த தோலோடு போடுற போது அந்த வாசனை தோலில் தான் ரொம்ப வாசனை அதிகம் இருக்கும். அது சேர்ந்து வெந்து நல்லா நல்ல வாசனை இருக்கும். இப்போ தண்ணி நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சேமியாவை இதில் போட்டுக்கலாம். இந்த சேமியாவை வந்து எப்போவுமே வறுத்து சூட்டோட போடவே கூடாது. வறுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு போடுங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பிசு பிசுப்பு தன்மை கூடிக்கிட்டு அப்படியே அது ஒரு மாதிரி கொல கொழப்பாக இருக்கும், சாப்பிட்ற ருசி தெரியாது. அதனால சேமியாவை வந்து எப்போவுமே வறுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். கேசரிக்கு வந்து அந்த மாதிரி வறுத்துட்டு ஆற வச்சு தான் போடணும். அது சூப்பராக வரும், நல்லாயிருக்கும் போல இருக்கு. அது கொஞ்சம் கொதிக்கட்டும். கட்டிப்படாமல் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். இன்னும் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருந்து செய்யணும், ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இது கொட்டிட்டோம்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே அது ஒரு கொதியில் அது வெந்துக்கிறோம் சீக்கிரம். அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். இப்போ நமக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள், சரியாயிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒரு அரை கப்பு சுகர் போட்டுக்கலாம். முக்கால் கப்பு போட்டுக்கலாம், அந்த ரொம்ப தித்திப்பாக இருக்கும், அதனால் அரை கப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதில் அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம முக்கால் கப்பு இனிப்பு ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப நல்லா தித்திப்பாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப்பு போட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு, அரை கப்பு. அப்படியே இறங்கட்டும். அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் இருக்கணும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் இருந்தால் போதும். அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி ஒரு பதம் கொடுக்கும், அதோட ஈவனாக சேர்றதுக்கு. அப் அது வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். காயட்டும். இதை கிளறி விட்டுக்கலாம். ஆயில் நெய் சாரி நெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ அதில் வந்து இந்த உடச்சி வச்ச முந்திரி பருப்பு அதை போட்டுக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் அந்த பரங்கி விதை ரெண்டு ஸ்பூன் அதை போட்டுக்கலாம். பரங்கி பழ விதை இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ப முந்திரி பருப்பும் பரங்கி பழ விதையும் இது பொரிஞ்சிருச்சு. நமக்கு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வறுபட்டதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சேமியாவோட இதை சேர்த்தாச்சு. இதை ஒரு கிளறி கொடுத்துக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தியானது. இந்த பரங்கி விதை சீடு உங்களுக்கு அதை பிள்ளைங்க சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. ரொம்ப அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அடியெல்லாம் பிடிக்காம நல்லா வந்திருக்கு. ரொம்ப கூழ் மாதிரியும் இல்லாமல் நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆறணுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போவே சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். வாங்க, இப்போ வந்து நம்ம சூப்பராக சேமியா கேசரி சூப்பராக செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.